ஓம் சாய்ராம். நம்ம சாய்பாபா கிட்ட எத்தனையோ விதமான வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறிய பல அற்புதங்கள் நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம சாய்பாபா கிட்ட வைராகியமாக எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறியே ஆகணும் அப்படின்னு சொன்ன ஒரு பக்தைக்கு சாய்பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சாய்ராம் வந்து பாபாவோட ஒரு மிகப்பெரிய பக்தை. இவங்க வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஹிந்தி டீச்சராக இருக்காங்க. இவங்க பையன் இன்னொரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிட்டு இருக்காங்க. இவங்க பையன் ஒரு நாள் ஸ்கூல் விட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து ஏற்பட்டு காலில் அடிபட்டிருக்கு. உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு சின்ன ஆப்ரேஷன் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, உங்கள் பையனுக்கு ஃபுல்லாக க்யூர் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அப்படியே க்யூர் ஆனாலும் உங்கள் பையனால் ஸ்டெப்ஸில் நல்லா ஏறவோ இல்லை விளாடவோ ஓடவோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. யாருக்காக இருந்தாலும் எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் பையனுக்கு இந்த மாதிரி அடிபட்டிருக்கு அப்படின்னா. அதுவும் இல்லாமல் அந்த பையன் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன். இவங்க ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா வாலிபால், ஃபுட்பால், ரன்னிங் எல்லாத்துலேயுமே இந்த பையன் ஜெயிச்சு கப்பு வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பையன் ஸ்போர்ட்ஸ் பர்சன். அந்த பையனால் இப்போ ஓடவும் முடியாது, விளையாடவும் முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு அந்த பையனை டிஸ்சார்ஜ் பண்ணோன்னே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே இந்த சாய்ராம் வந்து பாபாவுக்கு முன்னாடி உட்காந்து அவ்வளோ அழுதுருக்காங்க. பாபா, என் பையனால் முன்ன மாதிரி சரியாக நடக்க முடியாது, ஓட முடியாது, விளையாட முடியாதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நீ எத்தனையோ வியாதியை நீ குணப்படுத்தியிருக்க, மிகப்பெரிய ஒரு மருத்துவரத்தில் மருத்துவர் நீங்கள் தான். என் பையனை எப்படியாவது நீங்கள் குணப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட அவங்க ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அது என்னன்னா, இப்போ நாங்கள் குடியிருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அவுட்ரு ஏரியா, அதாவது பேரூர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியா சைடு தான் நாங்கள் குடியிருக்கோம். அவங்களும் அதே ஊர் தான். இங்கேருந்து பாபா கோயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு 6-7 கிலோமீட்டரில் ஒரு பாபா கோயில் இருக்குது. அந்த பாபா கோயிலுக்கு நாங்கள் தினசரி நடந்து வரோம் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. அந்த சாய்ராம் வந்து, நான் டெய்லி உன்னோட கோயிலுக்கு நடந்து வர்றேன், நான் நடந்து வரேன், என் பையனை நீ நடக்க வை, முன்ன மாதிரியே என் பையன் நடக்கணும், ஓடணும், விளையாடணும், என் பையன் நல்லா நடக்கிறது உன் பொறுப்பு, நான் என் வீட்டிலேருந்து உன்னோட கோயிலுக்கு டெய்லி நடந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டி இருந்திருக்காங்க. அதுவும் ஒரு நாள் இல்லை சாய்ராம், 21 நாள் நடந்து போயிருக்காங்க. டெய்லி காலையில் இந்த பையனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செஞ்சு வச்சுட்டு அந்த பையனை பார்த்துக்கிறதுக்கு அந்த சாய்ராமோட அம்மாவை வர வச்சு அவங்க பையனை பார்த்துக்க சொல்லிட்டு காலையில் இந்த சாய்ராம் வந்து அவங்க வீட்டிலேருந்து பாபா கோயிலுக்கு நடந்தே போவாங்க. பாபா கோயிலுக்கு நடந்து போயிட்டு பாபா கோயிலில் விளக்கேற்றி வச்சுட்டு பாபா கோயிலில் மத்தியான ஆரத்தி ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க. அந்த பாபா கோயிலில் பிரசாதம் கொடுப்பாங்களா, அந்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு பாபாவோட உதியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து அந்த பையனோட காலில் அந்த உதியை தடவிட்டு அந்த பிரசாதத்தை கொடுப்பாங்களாம். டெய்லி சாய்ராம் ஒரு நாள் இல்லை, 21 நாள் தினசரி இதை செஞ்சுருக்காங்க அவங்க.
யோசிச்சு பாருங்களேன், தினசரி காலையில் அந்த வெயிலில் டெய்லி நடந்து பாபா கோயிலுக்கு போய் வைராகியமாக உட்காந்து பாபா கிட்ட அழுது, என் பையனை நடக்க வை, பழையபடி ஓட வை, விளையாட வை அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு பாபாவோட உதியை டெய்லி எடுத்துகிட்டு வந்து அந்த பையனோட காலில் பூசி விட்டு அந்த பிரசாதத்தை ஊட்டி விட்டுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையனை அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனப்போ அந்த டாக்டர்களையும் சொல்லியிருக்காங்களாம், எல்லாமே ஓரளவுக்கு க்யூர் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் பையன் நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிருவான், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பையன் நல்லாவே விளையாட ஆரம்பிச்சிருவான், ஓட ஆரம்பிச்சிருவான், நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்கள். இந்த பையனால் நல்லாவே நடக்க முடியாது அப்படின்னு சொன்ன டாக்டர்ஸ் இனிமேல் பையன் நல்லா நடப்பான், ஓடுவான், விளாடுவான் அப்படின்ற அளவுக்கு பாபா அற்புதம் பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த தாயோட வைராக்கியத்தினால தன் பையன் நடக்க முடியலை அப்படின்னு சொன்ன உடனே அவங்க பாபா மேலே முழு நம்பிக்கையோட என் பையனை நீ குணப்படுத்தியே ஆகணும்னு நடந்து போயிருக்காங்க. என் பையன் நடக்க முடியாது அப்படின்னா நான் நடந்து உன் கோயிலுக்கு வரேன், என் பையனை நீ நடக்க வை அப்படின்னு சொல்லி டெய்லி நடந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த உதியை பூசியிருக்காங்க. அந்த பையன் இப்போ ரொம்ப ரொம்ப நார்மலாக ஆயிட்டாங்க. இந்த அற்புதத்தை அவங்க என் கூட ஷேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா பாபாவால் முடியாதது எதுவுமே இல்லை, பாபாவால் எல்லாமே முடியும். நம்ம செய்ய வேண்டியது முழு நம்பிக்கை, பக்தி. அவர் மேலே முழு நம்பிக்கையோட பக்தியோட பாபா என்னோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி வைராகியமாக பாபாட்ட கேட்டோம்னா நிச்சயமாக பாபா நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றி தருவாங்க. இது போல் பல பல அற்புதங்கள் பாபா செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பிக்கையோட பக்தியோட இருங்க, பாபா நிச்சயமாக உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.